எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. ஜோதிடம் மற்றும் ஜாதகத்தில் எதிர்மறை கிரகங்கள், அதாவது நெகட்டிவ் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கிரகங்களை நம்ம வந்து பார்த்து பயப்பட தேவையே இல்லைங்க. சரிங்களா? அந்த எதிர்மறை விளைவுகளை தரக்கூடிய கிரகங்களை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுவே வந்து நம்மளுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். ஆனால் அதே சமயம் பலவீனத்தை கட்டாயம் கொடுக்கும், அது மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் பலவீனத்தை எந்த விதத்தில் கொடுக்குது, எந்த மாதிரியான கன்ஜெக்ஷனில் அந்த நெகட்டிவ் பிளானட்ஸ் வந்து நம்மளுக்கு ஜாதகத்தில் எந்த மாதிரி இடங்கள்ல இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த பலன்களை எல்லாம் ஒரு ஆகச்சிறந்த குருமார்கிட்ட கேட்டு தெரிஞ்சு அதன்படி வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்ல முறையில் இருக்கும். அதாவது நம்மளுக்கு வந்து நடக்கக்கூடிய கெடுதல்களில் இருந்து நம்ம வெளியில் வரலாம். சரிங்களா? இப்போ நன்மைகள் வந்து நடக்குது நடக்கலை அப்படிங்கிறது ஒரு நம்ம அது செகண்ட் சப்ஜெக்டாக வச்சுக்கலாம். ஏன்னா கெடுதல்கள் நடக்கலை, இல்லை அதில் நம்ம அந்த அதனுடைய வேல்யூமை குறைச்சிக்கிட்டோம், கம்மி பண்ணிக்கிட்டோம், அந்த கெடுதலிருந்து வெளியேறுறோம் அப்படின்னாலே அந்த இடத்துல அடுத்து என்ன வேலை செய்யணும்? கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நல்ல விதமான அந்த நெகட்டிவ் பிளானட்ஸ்க்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நல்ல கிரகங்களுடைய இது வந்து அந்த இடத்துல நம்மளுக்கு வேலை செஞ்சு தான் ஆகணும். சரிங்களா? நேர்மறை விளைவுகளை தரக்கூடிய கிரகங்களான புதன், குரு, சுக்கிரன், இதை வந்து எல்லாருக்குமே வந்து சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் வந்து கெடுதலையும், எல்லாருக்குமே வந்து புதன், குரு, சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்து நன்மையும் செய்வாங்கன்னு நினைக்காதீங்க. சரிங்களா? இப்போ நெகட்டிவ் பிளானட்ஸ்னு எடுத்துட்டா செவ்வாய், அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரன் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம், அதே மாதிரி சூரியனும் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அளவுக்கு அவரும் நெகட்டிவ் பிளானட்டு தான், ஆனால் ஃபுல்லாக கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு புதன் பாவரோட சேரும்போது ஒரு மாதிரி டியூன் பண்ணப்படுவார், சந்திரனும் பாவரோட சேரும்போது டியூன் பண்ணப்படுவார், கேதுவும் அப்படி தான் ஃபுல்லாக வந்து பாவக்கோள் ஆகாது. அதே மாதிரி மாயக்கோள்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் வந்து ரொம்ப முக்கியம் ஜாதகத்தில். சரிங்களா? இது மாதிரி கிரகங்களுடைய தன்மைகள் நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனுடைய ஒளிர்வு தன்மை உண்மையிலேயே நெகட்டிவ் பிளானட்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது வந்து ஒரு மோசமான இடங்கள்ல இருக்குது, அல்லது நல்லது செய்யக்கூடிய இந்த லக்னம் ரெண்டு நாலு அஞ்சு ஒம்பது இந்த கன்ஜெக்ஷனில் போய் உக்காந்துருக்கு, அதனால் நம்மளுக்கு எல்லாமே கெட்டு போயிடும் அப்படிங்கிறது காரணமாகாது. அவங்க உண்மையிலேயே அதை தரக்கூடிய லெவலில் அந்த இடத்துல இருக்காங்களா, அது தடுக்கப்பட்டிருக்கா, இல்லை உண்மையிலேயே நடக்குமா, சரி அப்படி நடக்கும்போது நம்ம எந்த மாதிரியான விளைவுகளை நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு வந்து ஜாதகத்தில் தெளிவாக சூட்சும விதி அடிப்படையில் இருக்கும். அதை வந்து ஒரு ஜோதிடர் அல்லது ஜோதிடத்தை தெரிஞ்சு நல்லா கற்றுக்கிட்டவங்க கண்டிப்பாக அது வந்து இயல்பாக எடுத்து சொல்லுவாங்க. அதனோட சில ரெடிமேட்ஸ்களை நம்ம, அதாவது பரிகாரம் அது இது பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆத்ம திருப்திக்காக செய்யப்படுறது, சரிங்களா? சூட்சும விதிகளுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம கொஞ்சமாக மடைமாற்றம் செய்து கொஞ்சமாக வேறு மாதிரி கொஞ்சம் டியூன் பண்ணி நம்ம அதை அனுசரித்து ஏற்றுக்கிறப்போ நிச்சயமாக வெற்றி பெறலாங்க. நன்றி.